ಅಸ್ಲಾಂ ವಲೇಕುಮ್ ವೆಲ್ಕಮ್ ಬ್ಯಾಕ್ ಟು ತಸ್ವಿನಾಸ್ ಕಿಚನ್ ಎಂಟೆ ನಾನು ನಿಮಗೆ ಫಟ್ ಹಾಕಿ ಎಕೊತೋ ಮೂನ್ ಪೌರೋ ಚಿಕನ್ ದಮ್ ಬಿರಿಯಾನಿ ಅಂಗೇನೆ ಆಕ್ರಂ ಕೊ ಬಿಣಿ ಆಗಣ ಔತ್ರ ಸೊರಂ ರಾಸಿಕ್ಕ ಎಡ ಕಲಗಣು ತುಣಿ ಕಲಗಣನು ನೆಲ ತೋತೋನು ಎಂದು ವೈತಿಲ್ಲೇ ಅಪ್ಪ ನಾನು ಇಂಗೆ ಮಸಾಲಾ ಕೂಡ ಉಂಡಲ್ಲ ಈ ಸೊರಲ್ಲ ನನಗೆ ಫಟಾ ಫಟ್ ಹಾಕಿ ತೆಕ್ಕ ನಾನಿಂಗ್ ಕೂಡ ಪರ್ಫೆಕ್ಟ್ ಇತ್ತು மூன் பவுர் எங்க எங்கே சந்தேன் நல்ல இனல் ஃபஸ்ட் டைம் நோக்கிறங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆகும் அங்கே முட்டர் ஒன்று பெல் பட்டன் ஒன்று பிரெஸ் ஆக்கிரோ இந்த நான் வீடியோஸ் எல்லாம் நினைக்க நோட்டிஃபிகேஷன் இது வந்துட்டு கூட நான் குக்கர் எடுத்தேன் குக்கர் நோட் ஃபஸ்ட்டு ப்ரஸ்ஸ்தாரியானி மேலுக்கு நான் கார்னிஷிங் ஆக்கோ நீருக்கு காய்க்கிற அது ஆக்கிர ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் பீத்திய அரைக்கப் போத்தர் அதுக்கு நான் விட ஒர் நீருல்ல இட்டத்து நல்ல கோல்டன் கலர் ப்ரௌன் பண்டோடலு ஃபிரை ஆக்கோன் ಹಿಂಗನೇ ನಂಗೆ ಹಾಕಿ ಪಿಚಿಂಗುಂಡಲಿ ಆ ಮಸಾಲ ರೊಟ್ಟಿಗೂ ಈ ಬ್ರಿಸ್ತಮ್ ರೆಡಿ ಅವ್ರು ಅದಕ್ಕೆ ಫಸ್ಟಿಗೆ ನಾನಿಂಗ್ ಕೂಡ ಈ ಬ್ರಿಸ್ತಾನೆ ಹಾಕೊಂಡು ಚೆಂದ ಅನ್ನೋಂಟಲ್ಲ ನೀರುಳ್ಳಡೆ ನಂಗೆ ಗೋಲ್ಡನ್ ಕಲರ್ ಬಂಡ ಕಾಚಿಂಗ್ ಐತೆ ಇಲ್ಲಿ ಲೈಟ್ ಗೋಲ್ಡನ್ ಕಲರ್ ಬ್ರೌನ್ ಬಂದದೇ ನಾನು ಉಡೆ ಇಡ್ತುಂಟು ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಬಂದಾಕೋರು ಅದ್ರಲ್ಲಿ ಪಿನ್ನೆ ಈ ಥರ ಕಲರ್ ಇಂದಿಂಗ್ ಪರ್ತಿತ್ತು ಪಿನ್ನ ಡಾರ್ಕ್ ಡಾರ್ಕ್ ಕಲರ್ ಆಯ ಬಂಡ್ ಈ ಥರ ಕಲರ್ ಬಂದಿಂಗ್ ಮೇ ಯಾವ ಇದ್ರ ನಾನು ಸೈಡ್ಲು ಬೆಚ್ಚುಂಟುಲ್ಲ ನೆಕ್ಸ್ಟ್ ಅದೇ ಎಣ್ಣೆಗೆ ನಾನು ಉಡೆ ಮುನ್ ಪವರ್ ಬಿರಿಯಾನಿ ಹಾಕರಲ್ಲ ಅದಕ್ಕೆ ನಾನು ನಾಲ್ಕು நீரு மீடியம் சைஸரும் கட்டாக்கி திட்டுள்ள அது இட்டு தாய பின்னே அதே இதுக்கு நானோட நீரு இட்டு தாயப்பின்ன நெக்ஸ்ட் நானோட நாலு டொமேட்டோ இட்ல ஸ்லைஸ் கட்டாக்கி திடணும் இட்டு தாய பின்ன நெக்ஸ்ட்டு கேஸ் ரத்தி ஆன் இல்லை ஆஃபே உண்டு நீங்கள் நோக்கி முகந்தோ எண்ணெய் மாத்திர பெச்சுண்டு நாலு டொமேட்டோ இட்டு தாயப்ப நெக்ஸ்ட் விட காய் மொழம் இடணும் நான் விட பத்து காய் மொலம் இட்டுல காய் மொலம் இடும்போது உத்தத்துக்கு முடித்து திட்டுறேன் இது இட்டு தாய பின்ன நெக்ஸ்ட்டு ஜெண்ட செல்டத்திர கர்ச்சோப்பிட்டு ஹர்ச்சோப்பிட்டு ஆப்பினதுக்கு நான் விட முன்னாஸ் இத்தரே க்ளாஸ் முன்னரை தண்ணி பீத்திண்ட தண்ணி பித்தும்போது இல்லை யாரும் பீத்தோனோ சின்ன நான் உடனே உப்போ வசில்லே இருபத்தஞ்சு நுப்போ வில் பேனாவும் இது பேவோ அங்கே முன்னரை தண்ணி பீத்திண்ட தண்ணி பீத்தி தாப்பின தண்ணி பீத்தி தாப்பின நான் விட தென் உப்பிட்ட முச்சி வைக்க തെല്ലുപ്പിടണം ചുമ ഇടണ്ട തെല്ലുപ്പിടും പിന്നെ നമ്മൾ മസാല എല്ലാം ഹതാക്കുമ്പോൾ നോക്കി തുപ്പിട്ടെങ്കിൽ തെല് ഉപ്പിട്ട് താ പിന്നെ മുച്ചിത്ത് സിറ്റി എറക് ബേക്കോ എന്നോട് മുച്ചി ബെച്ചോണ്ടല്ല ഇങ്ങനെ ഞങ്ങൾ ആക്കുക ബെച്ചും ഉണ്ടല്ലേ ഞങ്ങൾ അല്ലോട് ടൈമെല്ലാം സേവ് ആവാം എന്താ വെച്ചിരുന്നെങ്കിൽ വേറെ എല്ലാം സ്വരം ആക്കാം ഇന്നത്തെ നല്ല നീരിലി കായുക ചുമനേരം അതിൽ പിന്നെ നല്ലോട് സ്വറമ്പാക്കി അങ്ങനെ ലിക്കറാൻറ്റി ഇപ്പം நாங்கள் இங்கே சிட்டி எடுக்க பெச்சிங்கே ஒரு இருபத்தஞ்சி சீன்ட்டி ஆயுது ஓப்பன் ஆக்கி நோக்கிறோம் தண்ணி நிங் பின்ன பெச்சிங்க நாங்கள் கதில் பின்ன எத்தனை சீன்டி பரோன்னு ஒரு அந்தாஜாகி எங்கே மீயாக ஒரு இப்போ நோக்கிறோம் சீன்டி பந்து சிட்டி பண்ணதை நானோடு ஓப்பன் ஆக்கி காட்டின்ட்டுள்ளேன் நோக்கிற து செக பண்ணோன்ட்டு த இங்கேனும் மசாலா இங்கே நன்றி மசாலா இங்கேனே மசாலா ஆயதே நோக்கோறது அப்பாக்கி கட்டுறது அவ் தில் அடிக்கு பிடிக்கோ தக்கோ மாயிரி நங்க பர் அடி பிடிக்கிற நேரம் நங்க மனபரோ உசுருவோர் அதுக்கு முன்னே நாங்கள் வந்துங்க சேஃப் குத்தைத்தல்லே ஒரு ஐபத்தஞ்சி சீட்டி ஆயதே நீங்கள் ஓப்பன் ஆக்கி நோக்கோரு அப்போ ஜங்க மூணு சீண்ட்டி பேனி பேய்க்கோரு இன் தெளிங்க பேண்டா இங்கே வந்திங்க தண்ணியெல்லாம் ஃபுல் ட்ரை ஆங்கிங்க உண்டாலே கேஸ் ரத்தி ஆன் ஆக்கித்து நாங்கள் அவட ஜஸ்ட் இங்கே ஒரு கத்துங்கே மிக்ஸ் ஆக்கோரு மிக்ஸ் ஆக்கித்தவனே പ്രോസസ്സ് എന്ത് എല്ലാം കൊണ്ട് നോക്കൂർ അതിൽ അതേപോലെ നാക്കിങ് ആയിട്ട് ഇപ്പം നോക്കൂ നാല് ഇത്തരായത് നമ്മൾ കലുകി വെച്ച കോഴി ഉണ്ടല്ലേ അതിൽ ഇട്ടുക ഇതിട്ട് തയ്യാ പിന്നെ നാനോടെ കാൽ ചമച്ചത്തെ മഞ്ഞൾ ഇട്ടുക മഞ്ഞൾ തീന്ത അത് നമ്മൾ ഡബി കലുകി തന്നിയും ബീത്തേ മെയ്യാവില്ലേ മഞ്ഞൾ അതിൽ പിന്നെ നാനോടെ ജണ്ട് ചമച്ചത്തെ ഇഞ്ചി ബില്ലുള്ള ഒരു പേസ്റ്റ് ഇട്ടുകൊണ്ട് താ പിന്നെ ಒಂದರ ಚಮಚ ನಾನು ಗರಂ ಮಸಾಲ ಪೌಡರ್ ಇಟ್ಟು ಉಂಟಲ್ಲ ಇದು ಹೋಮ್ ಮೇಡ್ ಗರಂ ಮಸಾಲ ಪೌಡರಿ ನಾನು ಹಾಕ್ಯದ ಅವತಲು ಅದೆಲ್ಲ ಇಟ್ಟಿದ್ದು ತಾಪಿನ ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕ್ಕೊಂಡು ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಗರಂ ಮಸಾಲ ರೆಸಿಪಿ ಎಲ್ಲ ಪೌಡರ್ ಹಾಕರೋ ರೆಸಿಪಿ ಎಲ್ಲ ಅಂದರೆ ಚಾನಲ್ ನೋಡಿ ಹೊರ್ಕತ್ತೆ ವಿಸಿಟ್ ಹಾಕೋರು ನೋಕ್ಕೋರು ನೋಕಾತಂಗ ಇನ್ನು ಹಿಂಗೆ ಟ್ರೈ ಹಾಕೋರು ನಂಗೆ ಅವತುಲಾಕಿ ಗರಂ ಮಸಾಲ ಉಂಡಲ್ಲಿ நல்ல கம்மன் நிற்கிற அது நாங்கள் அங்கிட இருக்கும் அந்திங்க அத்தனை கம்மன் நிக்கல பின்ன நாங்கள் அவுத்தலாக்கி கரம் மசாலா பிரியாணி எல்லாம் நல்ல டேஸ்ட் ஆகும் ஒர்க் கனிங்கள் ஔத்தலாக்கி கரம் மசாலையெல்லாம் ஹாக்கிட்டு பிரியாணி எல்லாம் நல்ல டேஸ்ட் ஆகும் அதர ரெசிப்பி நான் சானலுன்னு நோக்காத்தங்க எந்தெங்க நோக்கோரு கிரகசங்காதி சேனல் இட்ட நான் நான் கன்னட சானலுன்னு கிரக சங்காதி செத்து அதில் விசிட் ஆக்கோரு இப்போ நான் பீத்தியுண்டலே டப்பி கல்கி மஞ்சளில் தண்ணி அது சென்னிங் லாஸ்ட்டுக்கு தெளி மஞ்சள் இன் அதுக்கு தண்ணி பீத்தி கல்கிட்டு பீத்திவிட்டு இன்னும் மஞ்சள டப்பி கல்கித்து பின்னா புதிய தீடே செந்து எல்லாம் இட்டு த நல்லா மிக்ஸ் ஆக்கணும் நல்லா மிக்ஸ் ஆக்கி தாய்பேனே நெக்ஸ்ட்டு மசாலெல்லாம் பயக்கட்டு கேஸ் ரத்தி ஃபுல் மெல்ல வச்சுறேன் உட நான் பச்சை மசாலாக்கிட்டுல பிரியாணியில் நான் அதுக்கு வைத்து சரிய மிக்ஸி ஜார் எடுத்துகிறேன் அதுக்கு நான் முன் காய்மொழி விட்டுறேன் ஒரு பிடிக்கிறத்தரை கொத்தம்பரி சொப்பிட்றேன் கல்கி கிளீனாக்கி வச்சு கொத்தம்பரி சொப்பு அதற்கு பின்னே ஒரு பிடிக்கிறத்துரை புதினீட்டுல புதினீட்டு ஒன்றுல புதினீட்டு ஒரு தெல்லு தண்ணி பிற்றிட்டு கிரைண்ட் ஆக்கிடுறேன் நோக்கிறதா கிரைண்ட் ஆக்கி பின்னா நெனப்பை ஒருத்தில கொட்டிடச்சு அதில் பின்னா நான் ஒருத்தி கொட்டிட்டுல கொட்டிட்டு தாப்பினா பரத்து நீருண்டே அதை ஒரு தெளிவுண்ட நாங்கள் ஃபஸ்ட் கார்னிஷிங் ஆகோ பரத்து ஒரு நீருள்ளி அதில் ஒரு தெளிங்கைத்து இட்டே நான் எல்லாம் சன்கிரைண்ட் ஆக்கோரு இப்போ நோக்கோ தான் மசாலிங்க ட்ரை ட்ரையுண்டு நான் தண்ணியந்து பித்தித்ல அதே மஞ்சள் கல் மஞ்சள் உப்பி கல்யா தண்ணி ஒடுத்தே பீத்தித்து மிக்ஸ் ஆக்கித்து நெல்லில் பெச்சி தின்லே அத்திரொழுகா ஆ மசாலா பச்சை மசாலா ஆக்கிண்ட் தின் அதில் பின்னே காட்டிண்டோ இத்தர ஆயதே அரிச்ச பச்சை மசால உண்டலே அது பீத்தோம் ஏன்னா பீத்தோரு பீத்தித்த பின்னே நல்ல மிஸ் ஆக்கோரு அதில் பின்ன மிக கல்யித்து தண்ணி பீத்தோரு எத்தர பின் ஹத நோக்கி தண்ணி பீத்தோரு பைச்ச பால மசாலா கட்டி கட்டி ஆயபண்டு பின்னே நம் கூட கோழி பேனே ஆன குரிய ತನ್ನಿ ಬೀತೋರು ನಾನು ಮಿಕ್ಸಿ ಜಾರ್ ಕಲ್ಗೆ ತನ್ನಿ ಬೀತಿ ಉಂಟು ಬೀದಿ ತಾಯ್ ಪಿನ್ನೆ ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಆ ಪಿನ್ನೆ ಉಪ್ಪೆಲ್ಲ ಸಮ ಉಂಡ ಇಲ್ಲಿ ಚಕ್ಕಾಕಿತ್ತು ಪಯಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಕವರು ನಲ್ಲ ಪಯ ಕಟ್ಟು ಕೋಲಿ ಮೂಡ ಬೇವೋನು ನಲ್ಲ ಪಯ ಕಟ್ಟು ಎಲ್ಲ ಪಯಚ ಬರೋಮ ನಾನು ಪಾದಿ ಲಿಂಬೆ ಉಂಡಲೆ ಅದರ ಬಿತ್ತೆಲ್ಲ ಇರ್ತಿತ್ತು ಪುಲಿಯೋನು ನಾನು ಉಂಟುಲ್ಲ ನೆಲ್ಲ ಒರ್ಕತ್ತ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ತಾಯಪ್ಪ ನಾನು ಶಿಫ್ಟ್ ಹಾಕಿ ಉಂಟುಲ್ಲ ನೋಡಿ ಗ್ಯಾಸ್ ರತಿ ஃபுல் மெல்லில் பெச்சித்து நான் விட நல்லா பயவாட்டின்ட்டுல பின்னால் கோழியும் பேவோனாலே அப்போ நல்லா பயிற்ச பயிற்சி பண்ண போல் கோழி வெந்த போகலண்டல மசாலரை கலர் தெளி டார்க் ஆகிறோம் அதில் பின்ன தெளி பசை பசை பண்ண போல் கரீரை பண்டு இப்போ நான் தண்ணி வெச்சிடேன் இப்போ மசாலா ரெடி ஏற்றதுன்னா நான் சைடில் பெச்சிட பந்தாக்கிட்டு நான் விட மூணு பவுரை சோறாக்க வைத்து ஒரு இடத்துல தண்ணி பிச்சிடிறேன் தண்ணியோட பிச்சாயை பண்ணோன்ட்டு அதுக்கு மூணு காய்மொழி ஒரு ஜெண்டு கெத்தை அது இட்டுறேன் இட்டு தின்னே லவங்க எட்டுது டேஸ்டுக்கு தக்க உப்பிட்டு ஒன்றுல உப்பிடும்போது எல்லாம் யாரிடும் உடனானு ஒரு கண்டை முன்னாலே அரி கல்கித்து நஞ்சிட்டு வச்சுறேன் இதில் பர்த்தி மூணு பவுண்டு இது ஹைதராபாதி பிரியாணி ரைஸை தீக்கு இப்போ நோக்கி நான் மசாலா காட்டுறேன் இலிர் மசாலா கேஸ் ரத்தி ஃபுல் மெல்லில் பிச்சி தீன்தைங்கிட்டு இப்போ உண்டலை நாங்கள் ஆக்கிய மசாலா ரெடியே இல்லை இங்கே நீங்கள் பரோனோ இதே பர்ஃபெக் மசாலா உப்பெல்லாம் செம்ம உண்டா இல்லை செக் கேஸ் ரத்தி பந்தாக்கி சைடில் வைக்கோரு இப்போ உண்டலை நாங்கள் தண்ணி பெச்சோ பெச்சரலே விருணானி ஆகும் அதுக்கு யார் ஸ்பைசஸெல்ல நாங்கள் ஊத்திரங்க இஷ்ட ஆகல அதுக்கு நான் தெளி சோறு ரெடலெல்லாம் கிட்டும்போ மக்கெல்லாம் சைடில் தூக்கி ஆகிய நான் ஒரு ஜண்ட்டி எத்தே அவரு மூணு எல் திரை மொளோ இட்டி ஏத்தர மெய்யாவ் தன்னுடைய பிச்சாயதே நானோட ஏ நஞ்சோ ரை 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 ரைஸ் உண்டு லெதரி இட்டுள்ள ரைஸ் கூட இட்டுத்தப்ப நல்லா பயக்கட்டு பயச்சதே முக்கா பாகத்தர பயிச்சிங் மெய்ய அவரு பின்னாக்கா பாகனாங்க தம் பந்து அதில் பீவாட்ரு அங்கே தண்ணியெல்லாம் நல்லா பயச்சுன்ட்டு தண்ணி நல்லா பயச்சதே நானோட எத்திர பீவு உஞ்சது காட்டுறேன் உடனாக ரைஸ் பீவாட்டும்போது முக்கால் பாகத்தர பிந்திங்க மெய்யாவும் இத்தர விந்திங் மெய்ய அவரு இப்போ நான் இதில் பார்த்துட்டுல பார்த்துட்டு தேப்பினேன் நெக்ஸ்ட்டு நாங்கள் தம் கொடுக்கும்போது எங்கேனே கொடுக்குறோச்சுன்னு நான் உட காட்டுறேன் உட நான் ஒரு இடம் எடுத்துகிறேன் இடத்துக்கு ஒரு எண்ணெய் பீத்தின்றும் இல்லை எண்ணெய் பித்தி நானும் சன்ஃப்ளவர் ஆயிலே யூஸ் ஆக்கிரும் பித்தி தேப்பினா ஃபஸ்ட்டுக்கு நான் ரைஸ் இட்டுறல ஃபஸ்ட்டுக்கு நான் கொரிய மசாலா இட்டேன் மசாலா இட்டு தேப்பினேன் ஒரு லேயர் சோறிட்டோன்ட்டு இல்லை ஒரு லேயர் இட்டு தேப்பினேன் நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு லேயர் சோறு இட்டு தப்புனா பாட மசாலா இட்டுல மசாலா இடும்போது எல்லாம் பர்ஃபெக்ட் மசாலா அது நான் காட்டிய மெஷர் மசாலா உண்டாலே பர்ஃபெக்ட் ஆயி தீர்க்குற பீனிங் கொரிய மசாலா இட்டு கொரிய பேனியை சைடுலும் பேக்கா இந்நிலை இங்கே எல்லா மசாலா ஒரு கற்றுத்தாப்பினா ஜெண்டா மத்த லேயர் சோறு உண்டாலே அது முச்சி எங்கேய்த்து நானோடய எல்லா மசாலா இட்டத்தில் கொரிய பெச்சு தின்னேன் பின்ன பீனிங்கு சைடில் பேக்காச்சு நோக்கும்போது அது பர்ஃபெக்ட் மசாலா மசாலாத்தில குருடி கொரடிந்தது நான் ஆக்கி பிரியானியில் அதுக்கு நாச்சந்து உண்டில் நாச்சென்னும் மெஷர் மசாலா உண்டல அது எல்லாம் ஒரு கத்துக்கு இட்டுத்து ஆயப்பின்ன ஜெண்டா மத்தியங்கனா சோர் முச்சித்து ஃபுல்லெல்லாம் மசாலெல்லாம் முச்சோரு மசாலெல்லாம் காட்டண்டா ஃபுல் முச்சி திண்ணெ கார்னிஷிங் ஆக்கி வச்ச நீருண்டி அதை இடோரு அதை இட்டு தாயப்பின்ன நெக்ஸ்ட்டு கட்டாக்கி வச்சு ஒரு கொரிய கொத்தம்பி சொப்பிட்ரு கொத்தம்பரி சொப்பிட்டு தாயப்பின காச்சோ கொட்டை உண்டலி நெயில் காய்ச்சல் கொட்டை ஆப்ஷனல்ல அது நான் நானோட இட்டுன்ட்டுல இன்ன்தினங்க பேனூன்ட்டு இல்லை கொட்டை இடணும்ன்ட்டே எந்த இல்லை அறுக்கும் போறே கொட்டை எங்கேயத்து இட்டு எங்கேயத்து இப்போ நான் ஒரு மூணு சம்ச்சத்தத்திர நெய் பீத்தி ஒன்ட்டுல வெள்ளை சமச்சத்தில் ஒரு மூணு சம்ச்ச நெய் பீத்தி வரும் சின்னங்க சோறு சும்மை ட்ரை ட்ரை என்னெங்கும் நல்லாவில்ல ஒரு சும்மை எண்ணெய் நல்லா நல்லாவில்ல அதாகிக்கணும் அதா சப்பிள் நானோட மூணு சமச்சத்தைத்தரை நெய் பீத்தியல் நெய் பீத்தி தே பின்ன ஒரு சிறிய மூடுலுண்டே முச்சில் சிறிய முச்சில் நான் கூட சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு தெல் பீத்தி விட்டுள்ள சும்மெல்லாம் ஒரு தெளி பீத்தி விட்டுள்ளேன் ஆப்ஷன் அல் வீணிங் பீத்த ஒரு மூணு சம்ச்சா மூணரை சமச்சா எண்ணெய் மீறும் அதில் பின்ன ஒரு தெல் சன்ஃப்ளவர் ஆயில் பீத்திய பீத்தி தாய பின்ன நெக்ஸ்ட் லாஸ்ட் கூட நான் கலர் இட்டுள்ளத கலர் இட்டுள்ளேன் தெல் கரம் மசால இந்த மேல் கரம் மசாலா ஸ்பிரிங்கல் ஹாக்கோரு கலர் கலர் இடோர் அதுல பின்னா நான் விட தம் பரோச்சி தின இற நிமிஷ இறோ நிமிஷ ஆகி நான் ஒப்பன் ஆக்கி காட்டுன்ட்டு எங்கே வந்து விருணானி நினைக்க நோக்கி போகும் தோசிரி ஃபுல் மெல்லில் பிச்சித்து தம் பிச்சிங்க இப்போ நான் ஆக்கி பிர்யானி ரெடி இறத்திர நான் இப்போ சர்வ் ஆக்கிண்ட மசாலா தெல்து எல்லாம் மசாலா இட்டே கரெக்ட் ஆகாத்து ஆங்கே நான் சைடில் குரிய கிண்ணத்தில் மசாலா பெச்சித்தினேன் மசாலா பீத்தித்து உண்ணகுும் அவரு ஓர்க மசாலா இங்கும் சமம்மை மசாலா மசாலா ஐத்து உண்ணகும் ஆத்தான நல்ல அவ்வள இப்போ நான் சென்னோ ஹத உண்டலே கரெக்ட் ஹத சென்னோ ஆத்திரத்தி மெனைக நீருட்டிங்க எல்லா மசாலா இட்டுது தம் எச்சிங்க பர்ஃபெக்டாக பிர்யானி முந்திப்போரு ரெடியாவது நல்ல டேஸ்டின் ஜபர் ஐந்து பிர்யானி நீங்கள் ஊர் இங்கந்த பிர்யா ஹாக்கோ ட்ரை ஆக்கோரு எங்கே நாய்ச்சு அந்த கமெண்ட் இல்ச்செல்லோரு நான் சும்மே நம் பிர்யானி ரெசிபி நான் சானல் இட்றேன் இது மசாலும் நேமி மிச்செல்லாண்டா சோமை டேஸ்ட் இன்ஷா அல்லாஹ் என்ன நான் நல்ல ரெசிப்பி ரொட்டுப்போம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கேட்டு அசலாமலைக்கு